Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கனவுகளுடன் மல்லுக்கட்டும் கலைஞன் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் tholthirumavalavan கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருவதாகவும் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி இல்லை என்றும் கூறினார். மேலும் திமுக தலைமையிலான கூட்டணி ஓரிரு நாளில் இறுதி வடிவம் பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்திய ஜனநாயக கட்சி திமுகவிற்கு ஆதரவு அளித்ததை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்பதாக கூறினார்.
எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் என்பதை இரண்டொரு நாட்களிலேயே முடிவு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கூட்டணியில் பேச்சுவார்த்தையில் தொய்வோ இழுபறியோ எதுவும் இல்லை. இணக்கமான முறையில் கூட்டணி கட்சிகளுக்கிடையில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவு பெறும் என்று நான் நம்புகிறேன். ஐஜேகேயின் நிறுவனர் திரு பாரிவேந்தர் அவர்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய இந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. பாரதிய ஜனதா மற்றும் பிரதமர் மோடி ஆகியோருக்கு எதிராக இந்த முடிவை எடுக்கவில்லை என்பதை உணர்த்தும் வகையில்தான் அவர் பாஜகவையும் மோடியையும் பிடிக்கும் என்று சொல்லியிருப்பார் என கருதுகிறேன். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு மனப்பூர்வமாக தனது ஆதரவை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே அது மகிழ்ச்சி அளிக்கிறது.